வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா வேடசந்தூரில் ஒன்றிய செயலாளர் திரு வெற்றி செல்வன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணைச் செயலாளர் விடுதலை வளவன், விடுதலை கலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழழகன், பேரூர் பொறுப்பாளர் அப்துல் ச சத்தார், வடமதுரை ஒன்றிய பொருளாளர் முத்துக்கணேசன், மாவட்ட செயலாளர் மகளிர் அணி சவரியம்மாள், மாவட்ட துணைச் செயலாளர் மகளிர் அணி கவிதா குமாரி, ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் பாண்டித்துரை கண்ணையா, ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ச ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் நிறைவாக அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது.
எண்ணினோம் என்று கேட்டால், சந்தைப்பேட்டை மண் ஒரு புரட்சி மிகு மண், ஒரு போராளிகள் வாழ்ந்த மண் என்பதை இங்கே தெளிவுபட கூறுகிறோம். டிபிஐ தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே இங்கிருந்து அநேக பேர் டிபிஐ ஒருங்கிணைத்த ஆர்ப்பாட்டங்களில் போராட்டங்களில் கலந்து கொண்டு அநேக வழக்குகளை சந்தித்தவர்கள் என்பதை குறிப்பிடுமாறு சொல்லி சொல்லிக் கொள்கிறேன். அடக்குமுறைகள் இருந்த காலகட்டங்களிலே அடக்குமுறைகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு போராளிகள் வாழ்ந்த ஊர் இது. அது மட்டுமின்றி இங்கே படிப்பிலே உயர்ந்து நல்ல பதவி வைத்து கொடு வைத்துக் கொடுக்கக்கூடியவர்களும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மண்ணை இந்த அறுபத்தி மூணாவது பிறந்தநாள் எழுச்சி தமிழர் பிறந்தநாளை இங்கே கொண்டாட வேண்டும் என்று இந்த அருமையான மாணவர்களுக்கு நாங்கள் எடுத்து உரைக்கக்கூடிய ஒரே கருத்து என்னவென்றால், எதிர்காலங்களிலே உங்களுக்கு கை கொடுப்பது கல்வி மட்டுமே. நீங்கள் படிக்க வேண்டும், உயர்கல்வியை நன்றாக படித்து முடிக்க வேண்டும். உங்களுக்கான மாற்றம் எது என்று கேட்டால் அடுத்த தலைமுறையின் மாற்றம் ஒன்று கல்வியை மட்டும்தான். ஆகவேதான் தமிழகத்திலே இன்று யாராலும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாபெரும் அங்கீகாரத்தை வாங்கி இன்று வலம் வந்திருக்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. அவருடைய பிறந்த நாளிலே இந்த மாணவர்களுக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் நாங்கள் சொல்வது ஒரே விஷயம், படிக்க வேண்டும், கல்வியை கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும் என்று கூறி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சிறுத்தைகள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விளக்கே நீர் நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க. ஈழத் தமிழர்களின் உரிமைகள் மறுப்பதை எதிர்த்து களம் காண சிறுத்தைகளை நீர் அழைத்து போர்க்கொடி எடுத்து புறப்பட்ட காலம் முதல் உங்களுடன் சிறுத்தைகள் இணைந்து களம் கண்டோம். உரிமை போர்க்களத்தில் நம் காலம் நிகழட்டும். எங்கள் உயிர் அண்ணா நீர் நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க.
சாதி மத பேதங்களை சாக்கடையில் தள்ளிவிட்டு சாதி மத வெறியனுக்கு சவுக்கடிகள் தான் கொடுத்து சமநீதி வேண்டும் என்று நெறிமுறையின் விதை விதைத்து தாழ்த்தப்பட்ட மக்களையும் தான் உயரச் செய்தவரே நீர் நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க.